தமிழ் சினிமாவில் முன்னணி காமெடி நடிகராக வலம் வரும் யோகி பாபு முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்து வந்தாலும் இடையில் ஒரு சில படங்களில் ஹீரோவாகவும் நடித்து வருகிறார். அந்த வகையில் தற்போது அவர் நடித்துள்ள ஜோரா கையை தட்டுங்க திரைப்படம் அடுத்த வாரம் வெளியாக உள்ளது. இந்நிலையில் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கு பதில் கொடுத்துள்ளார் யோகி பாபு. இந்த விழாவில் பேசிய படத்தின் தயாரிப்பாளர் ராஜா, ரூபாய் ஏழு லட்சம் தந்தால் தான் யோகி பாபு படத்தின் ப்ரொமோஷன் விழாவுக்கு வருவதாக சொல்கிறார். அதனால் தான் இப்போது வரவில்லை. இவர் நடிகனாக இருக்கவே லாய்க்கில்லை என்று காட்டமாக விமர்சனம் செய்து பேசியிருந்தார். இந்த பேச்சு பெரும் பரபரப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியது. இதனிடையே தற்போது வினிஷ் மில்லனியம் இயக்கத்தில் தான் ஹீரோவாக நடித்துள்ள ஜோரா கையத்தட்டுங்க பட விழாவில் கலந்து கொண்ட யோகி பாபு தன் மீது கஜானா படத்தின் தயாரிப்பாளர் ராஜா சுமத்திய குற்றச்சாட்டுக்கு பதிலுடன் தனது வேதனையையும் தெரிவித்துள்ளார். விழாவில் பேசிய யோகி பாபு, ஒரு பட விழாவுக்கு நான் வராததால் யார் யாரோ எப்படி எப்படியோ பேசுகிறார்கள். என்னிடம் உதவியாளராக இருந்தவர் படம் எடுக்கிறாரே என்று அவர் கேட்டுக்கொண்டதால் வெறும் இரண்டு நாட்கள் நடித்து கொடுத்தேன். அந்த பட விழாவிற்கு நான் வராததால் காசு கேட்டதாக பேசுகிறார்கள். ஆனால் இது என் படம், அதனால் தான் நான் வந்தேன். இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு எவ்வளவு பேர் பணம் தர வேண்டும் என்பது தெரியுமா? பட்டியல் தரட்டுமா? எதையுமே அவசரப்பட்டு பேசிவிடாதீர்கள். என்னை பேசுபவர்கள் பேசிக் கொள்ளட்டும், அவர்களை கடவுள் பார்த்துக் கொள்வார். எனது சம்பளத்தை நான் தீர்மானிப்பது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எனது சம்பளம் என்ன என்று எனக்கு கூட தெரியாது. வெளியே தான் தீர்மானிக்கிறார்கள். நல்ல கதையுடன் தயாரிப்பாளர்கள் வந்தால் நான் எனது சம்பளத்தை குறைத்துக் கொள்கிறேன் என்று யோகி பாபு கூறியுள்ளார்.